ஆனந்த வணக்கம். பிஸ்னஸில் இருக்கிறவங்க நான் சொல்லக்கூடிய இந்த விஷயத்தை தினம் தினமும் செய்தால் உங்கள் பிஸ்னஸில் இருக்கக்கூடிய எப்பேற்பட்ட பிரச்சனையையும் சரி செய்ய முடியும். வியாபாரம் சரியாக போகலை, வாடிக்கையாளர் சரியாக வரலை, பெண்டிங் பேமெண்ட் நிறையா இருக்குது, பிஸ்னஸ் பண்ணுறதுக்கு இன்வெஸ்ட்மெண்ட் கிடைக்காம இருக்குது, பிஸ்னஸ் அடுத்த கட்டத்துக்கு எடுத்துகிட்டு போகவே முடியல, வரவு செலவுக்கே பிஸ்னஸ் பிரச்சனையாக இருக்குது அப்படிங்கிற என்ன பிரச்சனையாக இருந்தாலும் சரி, ஒரு எளிய முறையில் தீர்வுகள் தரேன். இந்த ரெண்டே ரெண்டு தீர்வுகளை இன்னையிலிருந்து பயன்படுத்தி பாருங்க. வித்தின் வீக்ல ஏழு நாட்களுக்குள்ள உங்க பிஸ்னஸ்ல சேஞ்சஸ் தெரியும். நம்பர் ஒன், ஒரு மனிதன் காலையில எந்திரிச்ச உடனேயே முதல் இருபத்தி ஒரு நிமிஷம் எதையை பற்றி சிந்திக்கிறானோ, எதையை பற்றி திட்டம் தீட்டுறானோ, என்ன நடக்க வேண்டும் என்று நினைக்கின்றானோ அது அவன் வாழ்க்கையில நடக்கும். ஒரு வியாபாரியான நீங்க காலையில எந்திரிச்ச உடனேயே முதல் இருபத்தி ஒரு நிமிஷம் உங்க வியாபாரத்துல என்ன செய்யணும், என்ன நடக்கணும், என்ன மாறணும், என்ன கிடைக்கணும், எத்தனை கஸ்டமர் உள்ள வரணும், எவ்வளவு பணம் அன்னைக்கு வரணும் அப்படிங்கிறத முதல் இருபத்தோரு நிமிஷத்துக்குள்ள ஒரு ரெண்டு நிமிஷம் தனியா உட்கார்ந்து ஒரு வெள்ளை பேப்பர்ல பச்சை கலர் ஸ்கெட்சு வாங்கி வச்சுட்டு எழுதுங்க. இன்னைக்கு எனக்கு இருபது கஸ்டமர் வரணும், ரெண்டு லட்ச ரூபா பணம் வரணும், இத்தனை ப்ராடக்டை நான் சேல்ஸ் பண்ணியிருக்கணும்னு அந்த நாளில் உங்கள் பிஸ்னஸில் என்ன நடக்கணும்னு நினைக்கிறீங்களோ அதை ஒரு ரெண்டு நிமிஷம் எழுதி அதைய மனதார எப்படி நடக்கணும்னு எழுதுனீங்களோ அது நடந்துருச்சுன்னு உங்களோட மனக்கண்ணில் இமேஜினேஷன் பண்ணி பாருங்க, கற்பனை பண்ணி பாருங்க. கற்பனை பண்ணி பார்த்துட்டு இது நடக்கும், இன்னைக்கு நான் வெற்றி அடைவேன் அப்படின்னு முடிவு செய்யணும். இதுதான் ஃபர்ஸ்ட் டிப்ஸ். இதை செஞ்சால் அதே மாதிரி நடக்குங்களாக குருஜி அப்படின்னா, குறிக்கோள் ஒன்று இருந்தால், அதற்கு திட்டம் என்று ஒன்று இருந்தால், அதன் மீது நம்பிக்கை என்று ஒன்று இருந்தால் அது உங்கள் வாழ்க்கையில் நடக்கும். முதல்ல தொடக்கத்துல தினமும் இதை நீங்க செய்யும் போது பெரிய சேஞ்சஸ் கிடைக்காது. ஆனா ஒரு ஒரு வாரம் செஞ்சு பார்த்துட்டு இதை கவனிச்சு பார்த்தீங்கன்னா நீங்க என்ன அந்த முதல் இருபத்தோரு நிமிஷம் நினைச்சீங்களோ அந்த நினைச்சதுதான் உங்களுக்கு எழுபது சதவீதம் நடந்திருக்கும். ஸோ இதைய இன்னையில இருந்து இதை பார்த்த அன்னையிலிருந்து செயல்படுத்தி பாருங்க, பெரிய சேஞ்சஸ் உங்க பிஸ்னஸ்ல கிடைச்சே தீரும். ரெண்டாவது, இது எல்லா பிஸ்னஸும் செய்யறதே இல்லை. ஆனால் சக்சஸ்ஃபுல் பிஸ்னஸ் யார் செய்கிறாங்களோ, பெரும் கோடீஸ்வரர்கள் யார் இருக்காங்களோ அவங்க செய்கிறாங்க. என்ன தெரியுங்களா? ஒவ்வொரு நாளும் அவங்களோட வியாபார நேரத்தை அவங்க வரையறை செய்கிறாங்க. இந்த நேரத்துலேருந்து இந்த நேரம் தான் நான் வேலை செய்வேன் அப்படின்னு அவங்க வேலை நேரத்தை உறுதி செஞ்சுட்டு அந்த நேரத்தில் மட்டும் வேலை செய்வாங்க. அந்த நேரம் முடியும் போது அந்த நேரத்துக்கு என்னென்ன வேலை செஞ்சாங்களோ ரிப்போர்ட் எழுதுவாங்க. இன்னைக்கு காலையில் ஒம்பது மணிலேருந்து அஞ்சு மணி வரைக்கும் நான் இந்தந்த வேலையெல்லாம் பிளான் பண்ணினேன், இந்தந்த வேலையெல்லாம் செஞ்சுட்டேன், இந்த வேலை பெண்டிங் இருக்கு, நாளைக்கு வந்தால் இதுலேருந்து தொடங்கணும் அப்படின்னு எழுதி ரிப்போர்ட் பார்ப்பாங்க. இதையத்தான் நம்ம ஸ்கூலில் ரிப்போர்ட் ரைட்டிங்னு சொல்லுவோம். என்ன, ஒரு பரீட்சை எழுதணும், நம்மளுக்கு ஒரு ப்ராக்ரஸ் கார்டுன்னு தருவாங்க. அப்படின்னு என்ன, இந்த வருஷம் நம்ம என்ன ப்ராக்ரஸ் பண்ணணும், நம்மளோட பழக்க வழக்கம் எப்படி இருக்குது, விளையாட்டு எப்படி இருக்குது, ஸ்கூலில் பிஹேவியர் எப்படி இருக்குது அப்படிங்கிறத கொண்டு வந்து வீட்டில் காமிச்சு ரேங்க்குக்கு கையெழுத்து வாங்கிட்டு போவோம். இதுதான் ரிப்போர்ட் ரைட்டிங் அப்படின்னு சொல்லுவோம். நம்ம ரிப்போர்ட் எழுதுறோமா? இப்போ யாரும் நமக்கு கேட்கறது இல்லை. நம்ம தொழிலுக்கு நம்ம தான் ராஜா, நம்ம தொழிலுக்கு நம்மளே தான் வேலையாளும் நம்ம தான், ஓனரும் நம்ம தான். ஆனால் என்ன செய்யறோன்னு நம்ம எழுதுறதே இல்லை. அதனால தான் அடுத்தடுத்த நாளில் உங்களுக்கு நாலு ஸ்டெப்பு முன்னாடி போனால் ரெண்டு ஸ்டெப்பு பிஸ்னஸில் தோல்வி ஆகுது. தோல்வி இல்லாமல் உங்கள் பிஸ்னஸ் அடுத்த கட்டத்துக்கு நகர்த்தணும். பெருசாக ஜெயிக்காட்டியும் பரவாயில்ல, படிப்படியாக போய் பெருசாக ஜெயிக்கணும் அப்படின்னா முதல்ல தினம் தினமும் நீங்கள் வேலை நேரம் முடிகிறதுக்கு ஒரு பத்து நிமிஷத்துக்கு முன்னாடி வேலை செய்கிறத நிறுத்திட்டு ஃபஸ்ட்டு டைம் ஃபிக்ஸ் பண்ணுங்க. இந்த நேரத்தில் இந்த நேரம் தான் வேலை நேரம். அப்போ தான் குடும்பத்தில் நிம்மதியாக இருக்க முடியும். அப்போ தான் உங்களோட தனிப்பட்ட நேரத்தில் நல்லா இருக்க முடியும். உங்கள் ஆரோக்கியத்தில் கவனம் வச்சுக்க முடியும். உங்கள் ஆன்மீகத்தில் கவனம் வச்சுக்க முடியும். So fix the time. Then நீங்கள் ரைட் பண்ணுங்க. என்ன ரைட் பண்ணணும்? அந்த நாளில் என்னென்ன பண்ணணும்னு ரைட் பண்ணுங்க. அப்படி பண்ணலைன்னா நம்ம எடுக்கிற ஆணி புடுங்குற ஆணி எல்லாம் தேவையில்லாத ஆணியாக இருக்கும். அதனாலே பிஸ்னஸில் தோல்வி ஏற்படும். இந்த மூணு டிப்ஸை நான் சொல்லிட்டேன். ஒன்று, ஃபஸ்ட்டு டுவெண்ட்டி ஒன் மினிட்ஸ். ரெண்டாவது, fix the time for your business. மூணாவது, நீங்கள் ரிப்போர்ட் எழுத பழகுங்க. இந்த மூணு விஷயங்களை இன்னையிலேருந்து உங்கள் பிஸ்னஸில் பயன்படுத்தி பாருங்கள், செயல்படுத்தி பாருங்கள். கண்டிப்பாக வித்தின் செவன் டேஸில் ஒரு பெரிய சேஞ்சஸை பார்க்க முடியும். அந்த ஏழாவது நாள் மார்ச் இருபத்தி மூன்றாம் தேதி நான் சென்னையில் ஒரு பிஸ்னஸ் மந்த்ரா அப்படிங்கிற ஒரு பிஸ்னஸ் பீப்புளுக்காகவே ஒரு பயிற்சி ஏற்பாடு பண்ணியிருக்கோம். இதில் யார் யார் கலந்துக்கலாம், யார் யார் பெருசாக பிஸ்னஸ் செய்யணும்னு ஆசைப்பட்றீங்க, புதுசாக பிஸ்னஸ் தொடங்கணும்னு ஆசைப்பட்றீங்க, செஞ்சுட்டு இருக்கக்கூடிய பிஸ்னஸை பல ஊர்களுக்கு கொண்டு போய் பெரிய பிரான்ச்சஸை ஃப்ரான்ச்சஸ் இதை ஸ்டார்ட் பண்ணணும்னு நினைக்கிறீங்க, உங்கள் பிஸ்னஸில் இருக்கக்கூடிய கடனை சரி செய்யணும்னு நினைக்கிறீங்க, உங்கள் பிஸ்னஸ்க்கு இன்வெஸ்ட்மெண்ட் வேணும்னு நினைக்கிறவங்கெல்லாம் இந்த பயிற்சியில் வந்து கலந்துக்கலாம். ஹோட்டல் அம் அம்பிகா எம்பரையரில் நடக்கக்கூடிய இந்த பயிற்சி வகுப்பு மார்ச் இருபத்தி மூன்றாம் தேதி காலையில் ஒம்பது மணியிலிருந்து மாலையில் அஞ்சு மணி வரைக்கும் நடக்கும். இந்த பயிற்சியில் உங்கள் பிஸ்னஸில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் எல்லாமே சரி செய்யக்கூடிய பல டிப்ஸை நான் நேரடியாக உங்களுக்கு கொடுத்து அதில் நிறைய secret of mantra, secret of yantra, secret of business people எப்படி ஜன விஷயத்தை வாடிக்கையாளர் விஷயத்தை செய்யணும் அப்படிங்கிறதெல்லாம் சொல்லித் தருவேன். அது மட்டும் இல்லாமல் ஒரு இன்வெஸ்டர்ஸ் வராரு இந்த பயிற்சி வகுப்புக்கு. நீங்கள் என்ன பிஸ்னஸ் செஞ்சாலும் சரி, ஒரு சின்ன பொட்டிக்கடை வச்சிருந்தாலும் சரி, ஒரு பெரிய டிபார்ட்மெண்ட் ஸ்டோர் வச்சிருந்தாலும் சரி, ஒரு பெரிய பியூட்டி பார்லர் வச்சிருந்தாலும் சரி, அல்லது ஒரு பெரிய இன்ஜினியரிங் கம்பெனி வச்சிருந்தாலும் சரி, உங்கள் பிஸ்னஸுக்கு இன்வெஸ்டர்ஸ் ஒருத்தர் வராரு, அவர் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறதுக்கான ஐடியாவை கொடுப்பாரு. அது இல்லாமல் எப்படி இன்வெஸ்ட்மெண்ட்டை நீங்கள் கொண்டு வர உங்கள் பிஸ்னஸ்க்கு அப்படின்னு சொல்லி தருவார். இது ஒரு. ரெண்டாவது, உங்கள் பிஸ்னஸை சோசியல் மீடியாவில் எப்படி செலவே இல்லாமல் ப்ரொமோட் பண்ணணும், ப்ளஸ் பத்தாயிரம் ரூபாய்க்கு ஃப்ரீ ஸ்பான்சர்ஸாக உங்களோட பிஸ்னஸை சோசியல் மீடியாவில் எப்படி ப்ரொமோட் பண்ணணும் அப்படின்னு சொல்லித்தரதுக்கு ஒரு ஒருத்தர் வராரு. மூணாவது மிக முக்கியமாக இந்திய அளவில், உலக அளவில், தமிழ்நாட்டில் இருந்து சென்னையில் இருந்து நூற்றி ஐம்பதுக்கு மேலே பிரான்ச்சஸை கிரியேட் பண்ண ஒரு ஃப்ரான்ச்சைசி காஃபி அண்ட் ரீசார்ஜ் அப்படிங்கிற எம்டி வராரு. அவர் எப்படி ஒரு கடையிலிருந்து இந்த நூற்றுக்கணக்கான கடையை சக்ஸஸ் பண்ணாரு, அதற்கு அவர் என்னென்ன பிஸ்னஸ் சீக்ரெட்டை பயன்படுத்தினார் அப்படிங்கிறத சொல்லித்தர வராரு. நாலாவது ஒரு உமன் ஆண்டர்பிரனர் வராங்க. அவங்க எப்படி வாடிக்கையாளரை வசியம் செய்யணும், அதற்கு உங்கள் முகமும் உடலும் எப்படி க்ரூமிங்காக இருக்கணும், அழகாக இருக்கணும் அப்படிங்கிறத சொல்லித்தர வராங்க. இந்த நாலு பேர்த்தோட பிஸ்னஸ் சீக்ரெட் மந்த்ராவை கற்றுக்கிறதுக்கும் நான் கொடுக்கக்கூடிய பிஸ்னஸ் மந்த்ராவை நீங்கள் கற்றுக்கிறதுக்கும் March இருபத்தி மூணு Chennai வாங்க. ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் உங்கள் பிஸ்னஸில் சக்ஸஸ் கிடைச்சே தீரும். இது மட்டும் இல்லாமல் அதில் கலந்துக்கிறவங்களுக்கு வியாபார ஆகர்ஷண தாயத்தை நான் கொடுக்க இருக்கின்றேன். இதில் கலந்துக்கிறவங்க மட்டுமே. மிக குறைந்த எண்ணிக்கையிலேயே இதில் சீட்டிங் இருக்குது. கண்டிப்பாக வந்து கலந்துக்கங்க. உங்கள் பிஸ்னஸ் வர நியூ ஃபினான்ஷியல் இயரான ஏப்ரல் ஒன்றாம் தேதியிலிருந்து பெரிய சக்ஸஸாக இந்த பயிற்சி நூறு சதவீதம் உங்களுக்கு வழிநடத்தும். புது கணக்கு, புது தொழில், புது வாழ்க்கையை தொடங்கணும்னு நினைக்க வியாபாரிகள் அனைவரும் வந்து கலந்துக்கங்க. விவரங்களுக்கு தொலைபேசி எண்களில் தொடர்பு கொள்ளுங்கள். வெற்றி நிச்சயம்.